இதான் பிளேஸ் செம்மையாக இருக்குமாம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நாங்கள் இப்போ வந்து ஏரி பார்க்க போகிறோம், பெருமாள் ஏரி.
ம்
வாங்க பின்னாடி.
சொல்லாத உட்காந்துருக்கீங்க குழியில் இறங்குற வரைக்கும். இதான் இடம் ஆனால் செம்மையாக இருக்கு போகிறோம்மா. சரி, அப்போ நாளைக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தாரம் பாருங்க.
பாரு இடத்த ஆண்டு
கலாக்கா செடி இருக்குது பார்த்தியா ஜெயா?
பாரு, இடத்த வந்து பாருவா. சரிதானே சரி.
ஏய், இந்த இடம் எனக்கு தெரியும்டா. என்ன மாமா? ம்,
எப்படி
அவரே கேளு.
ரொம்ப வருஷம் ஆகுது தம்பி, ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆமாண்டா,
இப்போ வந்து பாரு இடத்த.
ஆமாம்மா, ஏரி வெட்டினதுக்கு அப்புறம் வரல.
அப்புறம் என்ன, இதெல்லாம் புரட்டு செட்டுங்க பாருங்க. எங்கள் ஊரில் புரட்டு செட்டு. இது வந்து கம்பம்,
கம்பம்.
கம்பு கம்பு, சாரிங்க கம்பு.
இது இன்னைக்கு சார் என்ன கண்டென்ட் இது?
இது விவசாயம் ஒன்றும் பண்ணதில்லை.
இன்னும் விவசாயம் பண்ணல. ஏதாவது கண்டென்ட் கொடுத்துட்டே போடா. இது போல அங்கே இருக்கு, இது இருக்கு.
எள்ளு வச்சிருக்காங்களா இதில்?
இதுல வேற ஏதாவது?
வேற இடம் நம்மளுக்கு தெரிஞ்ச சொல்லலாம். ஒன்று தெரியாத ஒன்று முழுக்கிட்டாரு.
எங்க நம்ம போறோம் சொல்றது?
பெருமாள் ஏரிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்ணாடியை கடந்தோம்.
ம், சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
மீன் பார்க்க போகிறோங்க.
மீன் பார்க்க போறீங்களா?
பெருமாள் இடத்த செக் பண்ணிட்டு இங்கிட்டு வர்ற மாதிரி.
சரி. ம் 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 எப்போ அங்கே போய் மாமா, நான் கடல் மாரி இருக்கேன்.
நான் கடல் மாரியா
இதா தூண்டி போடல அந்த. ஐயோ ஐயோ,
போகிறேன் போகிறேன்.
சரி ஆம்டை. அப்புறம் நான் சோட்டா பாய்ஸ்.
சீட்டா பாய்ஸ்ரா, சோட்டா பாய்ஸ். ஹாய் காய்ஸ், எல்லாம் ஒரு 4 பேர் மீன் பிடிக்கிறாங்க இடத்துல. இப்போ எந்த மீன் பிடிப்பாங்கன்னு தெரியல.
ஐயா எப்படி ஆகிட்டேன் புரியுதா? இங்கேருந்து சுடுகாட்டு வரைக்கும் இல்லை. அப்பா இதாண்டா இன்னைக்கு சார் என்ன கண்டன்ற சாமி பெருமாள் இல்லைங்க பாருங்க காய்ஸ்.
இந்த இடம் தான் இவர் வந்து நொங்க இருக்கிற இடம்.
எந்த இடம்?
நொங்க இருக்கிற இடம். ஊர் வந்து
ஆமாங்க, என்னதான் நம்ம இடத்த எங்க போடுதா? பனை மரத்தையும் காலி பண்ணி விட்டானுங்க போறியா? தண்ணி எப்படின்னு பார்க்க போறியா?
ஒரு மீன் அடிக்குது.
இடமும் அதுக்கு தகுந்த போல நச்சுன்னு இருக்கு போறியா? இன்னும் கொஞ்சம் ஆழம் போட்டுக்கணும் இந்த இடம். மீன் பிடிக்க சொல்கிறான். இந்த பெருமாள் ஏரி மாரி சரியான ஏரி.
இந்த இடம் அருமையான இடம். இப்போ பார்க்கறது கொஞ்சம் கிட்டே இருக்குமே தானே இருக்கு ஏரியா. முன்ன பார்க்கும்போது ரொம்ப தூரமாக இருக்குமே இருக்கு.
ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் உள்ள பெருமாள் ஏரியில தான் இருக்கோம். பெருமாள் ஏரியில் வந்து நம்ம வந்து நைட் டைமில் ஊத்தா போகிறதுக்கு பிளேஸ் பார்க்க வந்தோம் காய்ஸ். பிளேஸ் பார்க்க வந்த இடத்துல பகல் டைமில் வரும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாகவும் எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் இருக்குது பாருங்கள். பெருமாள் ஏரின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து பெருமாள் வந்து குளிக்க வந்தார், இல்லை குளிக்க வந்து ரெடி பண்ண அவருடைய அம்பை வச்சு குளிக்க ரெடி பண்ண அந்த ஆறுன்னு தான் இந்த இதுக்கு ஒரு மித்து இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே ரியல் வாய்ஸில் பாருங்கள் காய்ஸ். தண்ணி எப்படின்னு பார்க்க போறியா?
ஒரு மீன் அடிக்குது.
நாங்கள் வந்த நேரத்தில் காய்ஸ் இந்த இடத்துல வந்து வாத்து கூட்டமே இருந்தது. ஏன்னா வாத்து வந்து இங்கே பண்ண பண்ணையாக வளர்க்குறாங்க. ஏன்னா வாத்து முட்டைக்காக, கறிக்காக போட மாட்டாங்க, வாத்து முட்டைக்காக. இதை பார்க்கும்போது எவ்வளோ அழகாகவும் சூப்பராக இருக்குது காய்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு ஃபுல் வீடியோ அப்கமிங்கில் ஒரு ஓகே. நான் ஆன் பண்ணிட்டு தான் லைட் எடுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, மீன் பிடிக்க வந்துடுறோம்.
ஊதா ஊதா கட்டு.
பாருங்க, ஊதாவா.
வேற மீன்லாம் எப்படிங்க? மீன்
மீன் தரமாக கிடைக்குங்க.
மீன் என்னென்ன மீன் கிடைக்கும்?
விரால், கெண்டை, ஜிலேபி, பப்பா, எல்லாமே பெருமாள் ஏரி உள்ளது எல்லாமே ஃபேமஸ்.
அப்படி எடுத்து எடு.
எங்க வந்து
நான் கிடக்கு போடுறேன்.
கிழக்கேந்து வரணுமா, மேற்கேந்து வரணுமா?
அங்கேருந்து இப்படி போ.
என் மூஞ்சி போயிடணும்.
மூஞ்சி அப்படி மூஞ்சில் அடிச்சா வீடியோ எடுக்க முடியாது தெரியுமா?
இதுக்கு ஒரு நான் மொத்தம் அஞ்சு கழுப்புறம் வாங்கிட்டேன் சொன்னேன்ல.
ஐய் வேண்டாம், எப்படி நைட்டுக்கு வர.
அட வைனா.
அவன் வந்து உள்ளே அனுப்பிட்டான்டா. கல்பம் கல்பம் கொஞ்ச நேரம் கொளுத்து கழுப்பு மாட்டை கொடுத்துருங்க, வீட்டுக்கு போகிறாங்க போகிறோம். என்னடா இந்த ஆட்டம் புடிச்சின்னு மாட்டேன் மட்டன் பில்லு பிடிச்சின்னு கிளம்புது. மழை கொல்லி போயிடணும் பூரா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. மல்லாட்ட கொல்லி போய் வேடிக்கை இருக்கும்.
ஒய்த்த போனோம் ஊத்த.
வந்து ஊத்தா கொளுத்து வந்து கொளுத்து வந்தீங்க ஊத்தா. ஐ ஊந்து கும்பிடுங்கடா.
என்ன நினச்சிக்கிட்டா? அதுக்கே இன்னும் குறை நிறையா இருக்கு. ஒரு ஒரு ஊத்தாக்கும் சரக்கு இருக்கும்.
சரக்கு வச்சு நாங்கள் என்ன வேலை பண்ணுவோம்?
ஐயா, கொஞ்சம் காப்பாத்துங்க ஐயா.
இப்பதான் அப்படி இடம் முத முத வரேன்ல.
அது ஊத்தா சுற்றி வாங்கடா, என்னடா?
வீடு யாராவது தம்பி எனக்கு ஷேர் பண்ணி விடுவேன்.
சரிண்ணா.
சுற்றி வாங்கடா, ஊத்தா சுற்றி வாங்க.
தெரியுதா?
தெரியுதுண்ணா, எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் இது பண்ணுறேன்.
ஊத்த மாசமே.
நீ
அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்குங்க.
இன்னொன்னு இன்னொன்னு.
மூணு சுற்று சுத்தண்டை என்றைக்குமே. மூணு சுற்றி சுற்றணும் எப்பயுமே.
அவன் ஊத்தா நின்று கும்பிடுடா.
நீ தான் கும்பிடணும், நீ தான் கும்பிடுறது. கும்பிடாது.
என்னடா சொல்லு.
அப்புறம் அவனை முறையா.
அங்க போறா யாரா? என்னை தாண்டா முத முத அமைஞ்சிருக்கியா?
எனக்கு தெரியும். தொட்டு கும்பிட்டா போதும்.
பையடா ஜெயா.
சார், இப்போ நீங்கள் எதனால் இப்போ இது போல் கொளுத்தி கும்பிட்றீங்க?
இது வந்து ஒரு வேண்டுதலுங்க.
வேண்டுதலா?
மீன் கிடைக்கும்.
ஆ, சரிங்க சார்.
தம்பி, என் நம்பர் சொல்றேன், அப்படியே சேட் பண்றேன்.
சரிண்ணா. மீன் ஒரு கண்டென்ட் கிடச்சிது. நிற்குதா? ஆ, அதான் புரிஞ்சிருச்சு நான். இன்னும் மீதி எல்லாம் பொரியல் தான், பொரியிற கண்டிஷனில் தான் இருக்குது. அது நேற்று விட்டேன் நான் இதே போல் தானே. நேற்று கொஞ்சம் பெருசு, ஆனால் தலையில எல்லாம் முடி ரெட் கலர் முடியெல்லாம் வந்துடுச்சு. இது அமிச்சோம். இதெல்லாம் பொரியிற கண்டிஷன்லாம் இருக்கா பிள்ளை இதெல்லாம். சரி விடுங்க, இதுலேயே இதே போச்சுக்கிட்டோம். எவ்வளோ பெருசில் கட்டிக்கிது பார்த்தியா?
உன்னை என்ன பண்றாங்க? உன்னை காப்பாற்ற விட்றான், உன்னை ஒழிச்சு பண்றாங்க.
ஹலோ காய்ஸ், நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருமலையரில் தூண்டி போட தான் வந்திருக்கு காய்ஸ். பிளேஸ் எப்படி இருக்குது பாருங்க.
வாத்துலாம் மேயுது அங்காண்டா, அதையும் பார்த்துக்கோங்க. நிறைய மேயுது. இது வந்து இப்போ நாங்கள் வந்தது வந்து பெருமாள் ஏரி நடுவில். ப்ரோ தான் அது. பார்த்தீங்களா, பெருமாள் ஏரி வந்து எவ்வளோ பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே மூணாவது பிக்கஸ்ட் ஏரி. ரெண்டாவது. தெரியுதுங்களா? சரியான மீன் இருக்கிற இடம் காய்ஸ். நடுவில் எருமாடு மேயுது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். மீனை பிடிச்சிருந்தா, மீன் வந்து பிடிச்சா வீடியோவில் காட்டுறேன்.